சென்னை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புழுதிவாக்கம் உள்ளகரம் மண்டல் சார்பாக மண்டல் தலைவர் நெடுமாறன் அவர்களின் ஏற்பாட்டில் மதியழகன் சாலையில் பாரதிய ஜனதா கட்சியின் பிரச்சார தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இந்த தெருமுனை கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் நிகழ்ச்சிக்கு பாஜக சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜி. குமார், அதிமுக சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் கே.பி. கந்தன் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி, திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்காக நாமெல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் உரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பேசிய அதிமுக புறநகர் மாவட்ட செயலாளர் கே.பி. கந்தன் அவர்கள் கலந்து கொண்டு, தீய சக்தி திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இன்னும் இரண்டே அமாவாசை தான் இருக்கிறது. அவர்கள் கொடுத்த 525 வாக்குறுதிகளில் 25% கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் சொல்லாததை நிறைவேற்றியுள்ளார்கள் என்றும், மின்சார கட்டணம், சொத்து வரி பல மடங்கு உயர்த்தியுள்ளதால் மக்கள் சொல்ல முடியாத துயரத்தில் ஆளாகியுள்ளனர் என்றும், இதனால் தக்க பாடத்தை புகட்டுவார்கள் என்றும் உரையாற்றினார். மேலும் அதனை அடுத்து பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் குமார் பேசுகையில், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அனைவருக்கும் நன்றி எனவும், இதுபோன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறும் எனவும் கூறினார்.
நிறைவேற்றவில்லை. ஏன்னா சொல்லாத வாக்குறுதிகளை முக்கியமாக
என்னென்ன கஷ்டங்கள் நீங்க பட்டீங்கிறது எல்லாருக்கும் உங்களுக்கே தெரியும். எதையும்
அது என்டிஏ கூட்டணி வந்து எந்த சலசலப்பும் இல்லை, ரொம்ப வலிமையாக இருக்குது. எல்லாரும் ஒரே உறுதியோட இந்த திமுக அரசு அகற்றுக்கு முழு மூச்சோட பாடுபட்டுட்ருக்குறோம். அதனால் எந்த சலசலப்பும் இல்லை. ஆனால் அவங்க கூட்டணியில் ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொருத்தர் கமெண்ட் அடிச்சிட்ருக்காங்க. அது அந்த கூட்டணி கட்சியிலேயே நிறைய வேறுபாடு இருக்குது. அவங்களுக்குள்ளேயே காங்கிரஸ்குள்ளேயே ஒவ்வொருத்தருடைய கான்ட்ரவர்சிஸ், ஒருத்தருக்கும் ஒருத்தர் கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. அந்த மாதிரி எந்த சலசலப்பும் என்டிஏ கூட்டணியில் இல்லை. அது
ஓகே, அப்படியே மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சாரி பாஜக தங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய மாற்று கட்சிகளுக்கு அதிகாரற்ற பங்கு, அதாவது அமைச்சரக பதவிகளை ஒதுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தமிழகத்திற்கு வந்து இந்த கூட்டணி ஆட்சிகள் வந்து ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அதாவது அது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வருதுங்கிறத பற்றி நம்ம அதை பற்றி அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம். நாம் வந்து பிஜேபி பொறுத்தவரையிலும் நம்ம ஆட்சியில் வந்து நாங்கள் பங்கு முதல்ல கேட்கல. அவர் நாங்கள் கூட்டணி டிஎம்கே ஆட்சியை அகற்றணுங்கிற ஒரே குறிக்கோளோடு தான் நாங்கள் எல்லாருமே கூட்டணியில் சேர்ந்துருக்கிறோம். மக்களுக்காக பாடுபடுறதுக்காகத்தான் நாங்கள்.
பிரதமர் மோடி அவர்கள் மதுரை எய்ம்ஸ் திறந்து வைக்கிறதுக்காக தமிழகம் வராரு. தொடர்ச்சியாக பிரதமர் தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையை தொடர்ச்சியாக பிரதமர் அவரோட வருகை இருக்குமா தமிழகத்துக்கு?
இப்போ இருக்கிற ப்ரோக்ராம் வந்து மார்ச் 1ஆம் தேதி வர்றது எய்ம்ஸோட திருவிழாவுக்கு தான் மாற்றாரு. அதனால் எலெக்ஷனுக்கு முன்னாடி மறுபடியும் அவருடைய சிறப்பு கூட்டங்கள் தமிழகத்தில் இருக்கும்.
ஓகே மேம், நன்றி மேம்.